Ah thank you.
அவன் எதுக்கு ஜெயிலுக்கு போகிறாப்புல?
அது வந்து இது கருணை கொலை வந்து லீகல் கிடையாது, அதனால
அது சொ புரிகிற மாதிரி சொல்லியிருக்கலாம் இல்லை ஏதாவது ஒரு ஷார்ட்டில்.
போலீஸ் ஸ்டேஷன் மாதிரிங்களா
ஆ சொல்லாதனால எங்களுக்கு ஓகே, மற்றவங்க லோ லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு புரியாதுல்ல. ஆ
புரிஞ்சுக்குவாங்கன்னு பார்க்கலாம் சார். ஓகே, அதான் ரீசன் அதான் சார்.
அது கரெக்ட். ஐம்பது ரூபா டிக்கெட் தான் நமக்கு முக்கியம். அவங்களுக்கு புரியணும், அவங்க தான் போய் சொல்லுவாங்கல்ல
இல்லை இல்லை
சார் இவ்வளோ நல்லா இருக்கு, பொங்கலுக்கே வந்திருக்கலாமே சார்.
நம்ம படம் நல்லா இருக்கு.
ஏன் சார் இவ்வளோ நாள் கழிச்சு வரீங்க? பொங்கலுக்கே வந்திருக்கலாமே. ஏன்னா பொங்கல் படங்கள்ல எதிர்பார்த்ததெல்லாம் தாண்டி டிடிடி தான் பிரமாதமாக போயிட்டு இருக்குது.
ஆமாம் சார்.
நீங்களும் வந்திருந்தா போட்டியாக இருந்திருக்கும்ல. ஒரு சின்னதாக ஒரு பத்து தேட்டர் கிடைச்சிருந்தா கூட இந்த லீவை மக்கள் வந்து இந்த படத்தை கொண்டாடி இருப்பாங்கல்ல.
இல்லை சார், எனக்கு நீங்கள் சொல்கிறது கேட்குறதுக்கு கேட்குறப்ப எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கான சூழல் இங்கே இல்லைங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்மளை பொண்ணு பொங்கலில் போய் நம்மளை மாதிரியான படங்களுக்கு தேட்டர் கேட்டால் நிச்சயமாக அது என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குன்றது உங்களுக்கு.
டிடிடி கூட அந்த மாதிரி நம்பிக்கையில தான் சார் வந்தது. ஜீவான்ற ஒரு ஹீரோ இருந்தாரே ஒழிய, ஆனா அதை பார்த்துட்டு நாங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ், மக்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ் அவ்வளோ பிரமாதமாக போயிட்டு இருக்கு.
ஆ நான் நீங்கள் சொல்கிற நீங்கள் நீ நீங்கள் சொல்கிற படங்கள் படம் வந்து அது ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் பண்ண படம், ஒரு பல வருடங்களாக இருக்கிற ஒரு ஹீரோ நடித்த படம்.
ஏன்னா இப்போ நீங்க சொல்றீங்களா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்கன்றீங்கல்ல,
அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணுறதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நியாயமாக இல்லை.
உங்களுக்காக தான் கம்பேர் பண்றேன். அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. இல்ல இல்ல அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்கிறனால தான் கம்பேர் பண்றேன்.
அதனால இல்லை, நல்லா இருக்குன்றதை நான் அதை நான் ஏற்றுக்கிறேன். இது இது ரொம்ப சிறு முதலீட்டு புதுமுகங்கள் படம்ன்றது நிச்சயமாக ரொம்ப கீழே தான். ஆர்டிஸ்ட் படம் பெரிய பட்ஜெட் படம்ன்றது மேலே தான். இது நான் தரமாக நான் அதை பற்றி பேச விரும்பலை. இங்கே அங்கீகாரத்தை பற்றி நான் பேசுகிறேன். பிஃபோர் ரிலீஸ் அங்கீகாரம் ஒன்று எங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதுதான் யதார்த்தம். அது அதை மாறுறதுக்காக தான் நான் அந்த வெள்ளிக்கிழமையே இதை மாதிரி படங்கள் உங்களுக்கு பண் கண்ணில் போட்டுச்சுன்னா பார்க்கணும்னு தோணுன்னா வெள்ளிக்கிழமையே வாங்கன்னா அதை தான் நான் ரெக்வஸ்ட்டாக.
டேரக்டர், ஆக்சுவலாக இது வந்து நியூ மூவி, எல்லாமே நியூ ஃபேஸு.
சார் இது க
ஏதோ ரெண்டு மூணு படம் நல்லா ஹிட் ஆச்சுன்னா ஓகே, வரல அவங்க வேறு ஷூட்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்லலாம்.
சரி,
புது ஹீரோயின் ஹீரோயினே வரலையே, அது என்ன மாயபிம்பம்? அதனால தானே?
இன்னும் ஹீரோ சிறையிலே இருக்காரா?
தெரியல உங்களுக்கு. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுனா கூட சொல்லுங்கள். சிறையில் இருக்காரா வேறு எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியல ஆக்சுவலாக. இல்லை, அது நான் சிரிச்சு கிடக்க விரும்பல. இந்த படம் என்னுடைய லைஃபு, என் லைஃப் விட்டுட்டு நான் போக முடியாது. மற்றவங்களுக்கு லைஃப்பில் ப்ரையாரிட்டி இருக்கலாம். அதனால் நான் அந்த விமர்சனத்துக்குள்ளே போக விரும்பல. இன்னைக்கு வர வந்தவங்க வந்திருக்காங்க.
மாயபிம்பம் டைட்டில்,
அந்த மியூசிக் டைரக்டர்
மாயா பிம்பம்
அதான்
இருக்காரு, இந்த ரெண்டு பசங்க இருக்காங்க நடித்த பசங்க.
ரெண்டு பேரும் நல்லா நடிச்சிருக்காங்க, எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
என்னோட டீமாக இப்போ நிற்கிறது.
என்ன?
மாயபிம்பம் டைட்டில் ஒரு கே- ஏன்னா அது இப்போ பழைய ஆளுங்களுக்கு தெரியும், புது ஆளுங்களுக்கு தெரியாது. கேட்சியாக இருந்தால் தான் வந்து ஆடியன்ஸ் உள்ள வர ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே,
இப்போ இது மாதிரி ஒரு டைட்டில் வச்சிருக்கீங்க. காதல்னாவே எப்பவுமே வந்து உண்மைத்தன்மை இல்லாதது மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஏற்றுப்பாங்களா?
இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்கன்னு தான் நினைக்கிறேன். நான் இப்போ நான் வந்து எதனால் அப்படி சொல்கிறேன்னாக்கா, இப்போ எல்லாமே இன்றைக்கி ஃபா ரொம்ப ஸ்பீடாக இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த யோசிக்க தயங்க பிடிச்ச பேச அடுத்த கட்டத்துக்கு நகர்வு, இதுக்கெல்லாம் வந்து இப்போ யாரும் தயங்குறது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் நான் என்னோட அனுபவத்தில் இப்போ இந்த விஷயங்களை வந்து இப்போ இருக்கிற ஜென்சி கிட் அப்படிங்கிறவங்கள பார்த்தால் கூட அவங்களுக்கு வந்து லவ்வோட எமோஷன் எவர் கிரீன். அதை நான் ஃபீல் பண்ணேன். இன்றைக்கும் அப்படி லவ் பண்ணுற ஆக்சுவலாக இன்றைக்கும் இருக்கிறாங்க. இந்த ஜென்சி கிட்டோட கேரக்டர்ஸோட நம்ம செட்லேயும் இருந்திருக்கிறாங்க. ஆக்சுவலாக அதுதான் ஃபேக்ட். இவங்களுக்கு கண்டிப்பாக அது கனெக்ட் ஆகும். என்னன்னாக்கா ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் இருந்தீங்களாடா நீங்களாம், ஏன்னா பொண்ணுகிட்ட பேசுகிறோம் இதுக்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு காமெடியாக கூட பார்க்கலாம். ஆனால் வந்தாங்கன்னா நீங்கள் இப்போ படம் பார்த்ததுனால நான் கொஞ்சம் தைரியமாக கூட சொல்லலாம். வந்தாங்கன்னா அதில் இருக்கிற அவங்க இப்போ வழக்கமாக யூஸ் பண்ணுற அந்த கிரிஞ்சு அப்படிங்கிற வார்த்தையை இல்லாமல் இதில் இருக்கிற எமோஷனாக இருக்கட்டும் லவ்வாக இருக்கட்டும் அவங்களையும் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம மேல மரியாதையும் ஏற்படும் அந்த காலத்து ஆட்கள் மேல.
அது ஆ
சார் நீங்க விஜய் சார் டைம் சார் விஜயோடைய விஜயோட தீவிர ரசிகரா நீங்க?
சார் இது வந்து கற்பனை கதையா இல்லை ஏதாவது நடந்த இதுங்களா சார்?
யாருங்க?
விஜய் விஜய் இளைய தளபதி விஜயோட தீவிர ரசிகரா நீங்க? ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வர கிளைமாக்ஸ் மாதிரியே ஆக்கி வச்சீங்களா ஹீரோயினை?
ஏன் அப்படிங்களா? ஓகே, பரவாயில்ல.
சார் ஏன் ரிவீல் பண்ணுறீங்க சார்?
உங்களுக்கு அது ஞாபகம் வந்திருக்கு. நிறைய பேர் சேது படத்தை சொல்லிட்டு இருப்பாங்க.
இது கற்பனை கதையா இல்லை வந்து சார் கற்பனை கதையா ஏதாவது இன்சிடென்ட் நடந்து
இல்லை, உண்மை சம்பவமா அது ஒரு லைஃப்ல ஒரு சின்ன ஒரு லைஃப்ல நடந்த ஒரு சின்ன விஷயம், ஒரு பார்ட்டு. அதை வந்து நான் ஸ்கிரிப்டுக்காக ஒர்க் பண்ணி பண்ணேன்.
இந்த சிதம்பரம் கடலூர் மாவட்டங்கள் நடந்ததா இல்லை எப்படி?
மாவட்டத்தில் நடக்கல, நம்ம லைஃப்ல சுற்றி நடந்த ஃப்ரெண்டு அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல நடந்தது.
நீங்க மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டோ?
நான் வந்து பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படித்தேன்.
இல்லை, ஏன்னா மெடிக்கல் கரெக்ட் அந்த ஃபுல் டீட்டெயிலோட பண்ணியிருக்கீங்க, ரொம்ப கரெக்டாக இருக்குது.
ஆ
நம்ம தமிழ் படத்தில் அவ்வளோ டீட்டெயில் போக மாட்டாங்க.
இல்லை, அது நம்ம கொஞ்சம் ஸ்கிரிப்டுக்கு ஒர்க் பண்ணி பண்ணது தான்.
நரன் சார்
இல்லை, ரொம்ப கரெக்டாக இருந்தது.
நம்பகத்தன்மை இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் மெனக்கெட்டு பண்ண விஷயம்தான்.
நரன் சார் ஆக்சுவலாக இருபத்தி மூணு வந்து மங்காத்தா தெரி அதுக்கப்புறம் இது
தெரிய வரல,
தெரிய வரல.
வருது.
தெரிய வரல, தெரிய வரல, உங்களுக்காக தள்ளி போயிடுச்சு.
ஒரு ஷோ ஒரு ஷோ நீங்க வர்றதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க. இந்த ரீ ரிலீஸை பத்தி பேசவே மாட்டீங்களே.
நான் ஆமாம் ஆமாம்
ஏற்கனவே அடி அடின்னு அடிச்சிட்டாங்க அந்த படங்கள்லாம் போட்டு எல்லா படத்தையும். ஏன்டா தேட்டருக்கு வரீங்க, புது படம் வழி விடுங்கன்னு கேட்கலாம்ல, ஏன் கேட்க மாட்டீங்க யாரும்?
ஆக்சுவலாக ஆக்சுவலாக இந்த கேள்வி நீங்கள் தான் கேட்கணும்.
நாங்க உங்ககிட்ட கேட்கிறோம்.
நீங்கள் இல்லை, நான் இல்லையே அதை சி நான் இந்த அதை இல்லை அதை கேள்வி கேட்குற இடத்துல நான் இல்லை.
இயக்குனர் சங்கத்துல வைக்கலாம்ல கோரிக்கைய.
நான் என்ன எந்த கண்டிஷனில் இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் கேட்குற கேள்வி நீங்கள்லாம் கேள்வி எழுப்புனாக்கா அதுக்கு ஒரு தீர்வு வரும்.
இயக்குனர், இந்த படத்தை வந்து அமீர் சார்ட்ட போட்டு காமிச்சீங்க.
ஓகேங்களா? ஆ
சித்ரா லட்சுமணன் படம் ஆக ஓகன்றாரு. இவங்களாம் பெரிய பெரிய படத்தை அவங்க சார்ட்ட ரிலீஸ் பண்ணுவாங்க. அவங்க ஏன் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணல? அப்படியே அவங்க சொன்னதுதான் போட்டு காமிச்சீங்க.
இல்லை, ஆக்சுவலாக நான் அவங்கள்ட்ட ரிலீஸ் பண்ணுறதுக்காக போய் கேட்கல. எனக்கு இந்த படம் வந்து அவங்க ரெண்டு பேர் இல்லை, Bhagyaraj sir, Agathiyan sir, Vikraman sir, Ameer sir, Ram sir, Balaji Sakthivel sir, Rajakumaran sir, பாஸ்கர் சக்தி சார், எல்லா இவங்க எல்லாருமே படம், லிங்குசாமி சார் எல்லாருமே இந்த படத்தை பார்த்துருக்காங்க. ரிலீஸுக்குன்னு நான் போய் இவங்கள்ட்ட கேட்கல. எனக்கு வந்து இந்த படம் வந்து இது நல்லா இருக்கும், ப்ரெஸ்ஸுக்கும் மக்களுக்கும் இந்த படம் நிச்சயம் பிடிக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் இவ்வளோ வருஷம் போராடியும் நான் வந்தது. அப்படி இருக்கும்போது எந்தாவது ஒரு வெளிச்சம் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஏதாவது ஒரு பெரிய பேனர் உள்ளே வந்தாங்கன்னா நோ மினிட் நான் வந்து அடுத்த கட்டத்துக்கு இந்த படம் போயிடும். அதுக்கான அதுக்குள்ள விஷயம் அப்படி இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் இன்னைக்கு அதை ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த முயற்சியில் வந்து எனக்கு எதுவுமே சரியா இல்லை. என்னன்னா புதுமுகங்கள் எல்லாம் படத்தை கொண்டாடுவாங்க, வியாபாரத்துக்காக பார்க்குறவங்க எல்லாருமே. ஆனால் வந்து புதுமுகங்கள்ன்றதுனால ஒரே காரணம் தான் அவங்களுக்கு தயக்கத்தை கொடுக்கும். அதுக்கு ரீசன் அதுதான். இப்போ வந்து தேட்டரில் வந்து யாரும் படம் பார்க்கறது இல்லை. ஆர்டிஸ்ட் படம் கிராண்டியர் இருந்துச்சுன்னா தான் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்க்காக வராங்க அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது இதை யாரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கான தய தயக்கத்திலே இருந்தாங்க.
இந்த ஹீரோயின்
ஸோ நான் அதை வந்து ஒரு ஒரு ஸ்டேஜில் கடைசியாக நானே ரிலீஸ் பண்ணுறது தான் இப்போ வந்து பண்ணுறேன். இதுலையாவது ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரணும் அப்படின்னாக்க மக்களுக்கு நம்பகத்தன்மை இருக்கிற சக்ஸஸ் கொடுத்த டைரக்டர்ஸை படம் பார்க்க வச்சு அவங்கள்ட்ட இருந்து ஒப்பீனியனை வாங்கி அதை நம்ம வச்சு ப்ரொமோட் பண்ணால் ஒரு வெளிச்சம் கிடைக்குன்றதுக்கான முயற்சியாக தான் அவங்களெல்லாம் நான் போய் பார்த்தது.
ஹீரோயின் நல்லா நடிச்சிருந்தாங்க.
அவங்கள்ட்ட ரிலீஸ் நான் கேட்கல, அதனால அந்த அந்த விஷயம் இல்லை.
எவ்வளோ தேட்டர் சார் ரிலீஸ் பண்ண போறீங்க? ஏன்னா மங்காத்தா இப்போ ஏற்கனவே இப்போ தெரி வரலன்னு மங்காத்தா ஃபுல் பண்ணின்னு இருக்காங்க. அவங்களோட ஆடியன்ஸ் வந்து எல்லாத்தையும் புக் பண்ணி இருக்காங்க. எத்தனை தேட்டர் புக் பண்ண போறீங்க?
ஏ உனக்கு ஒரு கேள்வி கூட கிடையாது.
நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சுலேருந்து என் நான் எழுபத்தஞ்சுலேருந்து எண்பது தேட்டர் அப்படிங்கிறது என்னுடைய என்னுடைய டார்கெட்டு.
பர்மிஷன் இங்கே கேளு
முதல் நாள் அந்த விஷயம் ஒரு நல்ல ஷோஸோட நல்ல தேட்டரோட கிடச்சிருச்சுன்னா இப்போ நாம் பண்ணுற இந்த விஷயங்கள் நீங்கள் கொடுக்க போகிற விமர்சனங்கள்லாம் வச்சு நான் இப்போ கேட்ட மாதிரி வெள்ளிக்கிழமை ஒரு சிறு ஒரு கூட்டம் ஒரு சிறு கூட்டமாக இருந்தாலும் சரி, அவங்க வர்றப்ப தேட்டரில் படம் இருந்துச்சுன்னா போதும், நம்ம தப்பிச்சிடலான்றது நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவங்க வரும்போது இருக்கணும், இல்லை பன்னெண்டு மணி ஷோ இல்லை அப்படின்னு அந்த மாதிரியான விஷயமா மட்டும் இருந்துட்டா கொஞ்சம் சிரமப்படுவோம். பார்ப்போம்.
இது அண்ணன் ஒரு கேள்வி
சார். கதை
சுரேந்தர் சார், பல கட்ட
கேட்டாரு.
காட்சிப்படுத்தல் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு.
போராட்டத்துக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கீங்க.
அண்ணன் ஒரு கேள்வி கேட்டாரு.
இப்போ பார்ட் டூ சீசன்லாம் வந்துட்டு இருக்கு.
அவன் வேணான்னாலும் நான் கேட்குறேன், உட்காந்துருக்க முடியும்.
பார்ட் டூ சீசன்லாம் வந்துட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இங்கே வந்து வந்து செய்யலாம்.
நீங்க வந்து உங்க சமீபத்தில் இன்டர்வியூ சொல்லியிருந்தீங்க, சில பேர் வந்து வேற ஆர்டிஸ்ட்டை வச்சு ரீமேக் பண்ணலாமான்னு
ம்
அதான் நான் இங்கே நல்லா
கேட்டிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
இருக்கேன் கேள்வி எனக்கு
ஸோ அதனால பார்ட் ஐடியா எடுக்கிற ஐடியா இருக்கா?
ஆஹா, என்ன ரீமேக் பண்ண சொல்லி கேட்டது பார்ட் டூக்கு இல்லை.
இல்ல, இதே பாட்டுக்கு தான் கேட்டிருந்தாங்க.
இந்த படத்தையே புதுமுகங்களை நடிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வியாபாரம் ஆகாது,
அவனுக்கு சப்போர்ட்டா
இல்ல, அவர் கோவப்பட்டாரு.
இதை தூக்கி போட்டுட்டு திரும்ப ஆர்டிஸ்ட் வச்சு இதே கதையை தமிழ்ல ரீமேக், ரீமேக் இன்
அவன் கோபம்.
இல்ல இல்ல, அது அது புரிஞ்சது எனக்கு.
தமிழ் அதான் கேட்டாங்க.
ஸோ அதனால இப்போ அவங்கள வச்சு பார்ட் டூ பண்றது ஐடியா இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை, எனக்கு நான் இப்போ கடந்து வந்த அனுபவத்துக்கு வந்து இப்போ உடனே திரும்ப அதில் பார்ட் டூக்குள்ளெல்லாம் போகிற அளவில் உளவியெல்லாம் நான் வந்து தயாராக இல்லை. ஆக்சுவலி நீங்கள் சொல்கிற விஷயம் இதுக்கு கிடைக்கிற ஆதரவை பொறுத்து செகண்ட்ன்றதை பற்றி யோசிக்கலாம்.
சார், கதை காட்சிப்படுத்தல் எல்லாமே தத்ரூபமானது. அதுவும் இந்த சிதம்பரம் டு கடலூர் இந்த ரயில்வே கேட்லாம் அவ்வளோ நேச்சராக இருந்தது, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. நமக்கும் அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இருக்குது. இவ்வளோ டீப்பான லெவலில் இருக்குது. ஏன்னா நானும் மாயாவரம் தான் எனக்கு ஊர். அதனால் இப்போ மெட்ராஸ் வர்றப்ப அந்த அனுபவங்கள்லாம் இருக்குது. ரொம்ப நேச்சராக பண்ணிருக்கீங்க. ஆனால் அந்த திருவந்திபுரம் கோயிலில் மலை இருக்குதா?
மலை இருக்குது சார், திருவந்திபுரம் திருவந்திபுரம் கோயிலில் மலை இருக்குது.
இந்த மாதிரி ஒரு
ஆனால் அதில் இருக்கிற மாதிரியான பிரிட்ஜு அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் அதான் கேட்குறேன் நான்.
அது நான் வந்து ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு இடத்தோட சேர்த்து
நான்லாம் நம்ம காதலியை கூட்டு போகாம மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்காக கேட்குறேன். அது
கோயில் அவருக்கு சொல்லுங்க, கண்ணு மூடிட்டு போக சொல்லுங்க அவரை.
இன்னொரு கேள்வி எதை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லுங்க.
கேளு கேளு.
சார், ஹீரோயின் நல்லா நடிச்சிருந்தாங்க.
ஆ
அவங்க யாரு, எந்த ஊரு, இப்போ எங்க இருக்காங்க? உண்மையிலே நல்லா பண்ணியிருந்தாங்க.
ரெண்டு கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், மூணாவது கேள்விக்கு பதில் சொல்ல வாய்ப்பு இல்லை.
இல்ல, என்ன காரணம் சொல்லுங்க, அதையும் சொல்லிருங்க என்ன காரணம்.
எங்கே இருக்காங்கன்னு கேட்டீங்க மூணாவது கேள்வி, அது எனக்கு தெரியல.
சரி,
எந்த ஊருனாக்கா அவங்க வந்து கோட்டயம்.
ஓகே.
இன்னொன்று முதல் கேள்வி
அதான் எப்படி கண்டுபிடிச்சீங்க? நல்லா நடிச்சிருந்தாங்க உண்மையிலே படம்.
ஆ கண்டுபிடிச்சது வந்து நான் வந்து ஆடிஷன் தான். இப்போ நடிச்சிருக்கிற அத்தனை பேரையுமே முழுக்க முழுக்க எனக்கு எந்த வகையிலும் பர்சனலாக தெரிஞ்சவங்க கிடையாது, யாரும் இன்வெஸ்டர் கிடையாது. யார்கிட்டையும் நான் வந்து இன்னும் நான் அறிமுகப்படுத்துகிறேன்னு பைசா ஃபினான்ஷியல் சப்போர்ட் எடுத்துட்டுலாம் பண்ணலை. எல்லாரையுமே நான் ஆடிஷன் பண்ணி பண்ணேன். படத்துக்கு பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு, அதனால் அவங்களை காசு.
அவங்க பேர் என்ன பேர் சார்? இந்த படம் போடுறதெல்லாம் தெரியும், படம் போடுறதெல்லாம் தெரியுமா?
ஜானகி
ப்ரமோஷன்லாம் ஏதாவது சொன்னீங்களா? எங்க
எனக்கு தெரியல அவங்க என்ன படம் போடுறாங்க.
அவங்க டைரக்டர் நீங்களே எப்படி சொல்லிட்டீங்கன்னா இப்படி என்ன?
நம்பர் கேப்பா முடிச்சுட்டு போங்க.
இல்லை இல்லை நீங்கள் ஆக்சுவலாக நான் சிரிச்சு கிடக்குறீங்க, நான் சொல்கிறது உண்மை.
ஆ ம்
எனக்கு அவங்க வாழ்க்கையெல்லாம் என்ன நடந்துட்டு இருக்குன்றது நான் சில காலம் சோஷியல் மீடியா மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதுவும் எனக்கு தெரியல.
படத்தை கூட டச்சே இல்லை.
ஆ இல்லை
அந்த காதலன் மாதிரி தான் நீங்களும் என்ன நடந்துச்சுங்கிறது தெரியாத நிலையில இருக்கீங்க.
இல்லை அதை விட மோசமான நிலையில இருக்கு.
சார், நீங்க அதிக டைம் நீங்க படத்தை போட்டு காமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க.
சார், அவங்க ரெண்டு வாரத்தை பேச சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த காசுக்கு அன்னைக்கே ரிலீஸ் பண்ணிருக்கலாமே, ஏன் இவ்வளவு நாள் காலத்து பழைய படமா இருந்து?
ஆ சூப்பரான கேள்வி. நான் அதுக்கு பதில் சொல்லிடுறேன். நான் படம் வந்து ப்ரொடியூசராகவும் நான் வந்து ப்ரொடியூஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கான ஆள் நான் இல்லை. நான் என்னோட பேக் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் அவ்வளோதான் என்னோட பேக் ட்ராப்பு. அம்மா வந்து ஹெச்எம்மாக இருந்தாங்க, அப்பா வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக இருந்தார். ஸோ இப்போ நான் ப்ரொடக்ஷன் பண்ணதே வந்து பணம் வந்து நான் கதை சொல்லுவேன், கதை பிடிச்சாலும் ஃப்ரெஷருன்றதுக்கு யாரும் பண்ணாமல் இருந்தாங்க. அதனால தான் நான் ப்ரொடியூசர் ஆனது. பணம் ரெடி பண்ணி ரெடி பண்ணி தான் ஷூட்டே போவோம். ஸோ பட்ஜெட்டு என் கையில் வச்சு நான் பண்ணதில்லை. அதே போல தான் நீங்கள் சொல்கிற இவ்வளோ காலம் வந்து நான் போட்ட ஷோ காசை வச்சே வந்து ரிலீஸ் பண்ணலாங்கிறது ஆக்சுவலாக உண்மை. அவ்வளோ காஸ்ட் ஆச்சுன்றதும் உண்மை. ஆனால் அதே போல் மொத்த காசை வச்சுக்கிட்டு நான் அதை செய்யலை. சிறு சிறு தான் நான் வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எல்லாத்தையும் பண்ணேன். அப்பா அம்மாவோட சேவிங்ஸு, ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட், அவங்களோட லேண்ட் அவங்க வச்சுருந்தது, அம்மாவோட ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வச்சு தான் நான் அதை பண்ணது. அதான் விஷயம். அதனால என்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி முன்னாடி இல்லைன்னா, ஏன்னா எனக்கு இவ்வளோ நாள் கழிச்சு இது செய்கிற தைரியம் இருக்கிற எனக்கு வந்து பொருளாதாரம் ஒத்துழைக்காதனால தான் நான் இவ்வளோ நாள் தயங்கினேன். இல்லைன்னா நான் கண்டிப்பாக முன்னாடியே வந்திருப்பேன்.
சார், இவ்வளோ நல்ல படம் எடுத்தும் இவ்வளோ தாமதம், நமக்கு யாரும் சப்போர்ட் இல்லையே. இப்போ ரிலீஸ் அப்போ கூட போராடிட்டு இருக்கேன்னு நீங்கள் சொல்கிறப்ப இவ்வளோ நல்ல படத்தை எடுத்துட்டு ஏன் இவர் போராடுறான்னு ஃபீல் நமக்கு வருது.
ஓகே,
இந்த ஃபீல் வந்து ரசிகர்கள்ட்டையும் வரணும் இல்லைங்களா? அதுக்கு தேட்டருக்கு போகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் இவ்வளோ நாள் பொறுத்து ஒரு கம்பெனி ஏதாவது பார்த்து அவங்க மூலியமாக ரிலீஸ் பண்ண, ஏன்னா நிறைய பேர் நாங்கள் கை தூக்கி விட்றோம் கை தூக்கி விட்றோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை போட்டிருக்கேன்.
அதை நான் நீங்கள் இப்போ நீங்கள் சொன்ன அந்த அதுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நான் இதுக்கு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கான காரணம் என்னென்னா, இந்த படம் வந்து சரியான லான்ச் பண்ணாமல் இருந்துச்சுன்னா ரெண்டு இன்னொரு கேட்டகரி படங்கள் இருக்குது. படம் நல்லா தான் இருந்துச்சு, ஏன் போச்சுன்னு சரியா போகலன்னு தெரியல அப்படின்னு சில நாள் கழிச்சு நாமளே நிறைய படங்களை விமர்சனம் பண்ணியிருக்கோம். அந்த கேட்டகரியில் வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருந்தேன். அதனால சரியான வெளிச்சம் இருந்தால் தான் பண்ணணும். இல்லை இந்த ஏழு எட்டு படங்களாக வந்துட்டு ஒரே வாரத்தில் ஏழு எட்டு படங்கள் வந்துட்டு அடையாளம் தெரியாத நல்ல படங்களே நிறைய மிஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. நானே பார்த்தது ரொம்ப அந்த மாதிரியான ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். ஆனாலும் அந்த வெயிட்டிங்கில் தான் நீங்கள் கேட்ட ஆட்கள் யாருமே என் கூட இல்லை.
புரியுது உங்க டைரக்டரா டைரக்டர் ப்ரொடியூசர்
நீங்கள் கே நீங்கள் கேட்குற அந்த டீமு யாரும் இல்லை. இன்னமும் நான் வெயிட் பண்ணியிருந்தேன்னா இந்த நாலு பேர் கூட இருந்திருக்க மாட்டானுங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் சரி ஓகே இதுக்கு மேலே இது பண்ண வேணாம்னு நான்
நல்லா இருக்கு சார் படம், நல்லா இருக்கு.
சரி, அவங்களே பேச சொல்லிடுங்க.
வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார், வெற்றிக்கு வாழ்த்துக்கள் சார்.
நீங்களும் பேசுங்க, மியூசிக்.
ஓகே. வேற யாராவது விரும்புறீங்களா?
ஓகே.
நான் இந்த நேரத்தில் சில பேருக்கு thank பண்ண விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் என்னோட பேரண்ட்ஸ், அப்பா அம்மா. அம்மா வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டாங்க. அப்புறம் என்னோட அண்ணனுங்க ரெண்டு பேர், அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும்.